Group four சிலபஸில் தமிழில் திருக்குறளில் இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. பன்னிரெண்டு அதிகாரம் ஏற்கனவே முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் பதிமூணாவது அதிகாரமான நடுநிலைமை அப்படிங்கிற அதிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் எட்டாம் வகுப்பில் கடைசியில் கொடுத்துருப்பாங்க. அந்த புக் பேக்கில் தான் கொடுத்துருப்பாங்க நடுநிலைமை அப்படிங்கிற அதிகாரம். இந்த நடுநிலைமை அதிகாரம் திருக்குறளில் எந்த பிரிவின் கீழே வருது அப்படின்னா அறம்பொருள் இன்பம்ல அறம் அப்படிங்கிறதுல இல்லறவியல் இல்லறவியல் அப்படிங்கிற இயலு கீழே தான் இந்த நடுநிலைமை அப்படிங்கிற அதிகாரம் வருது. நடுநிலைமை என்ன அப்படின்னா என்னென்னா எந்த பக்கமுமே சாயாமல் நடுநிலைத்தன்மையோடு இருக்கிறது தான் நடுவுநிலைமை. ஸோ இதில் முதல் குறள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தகுதி என ஒன்று நன்றே பகுதியான் பார்ப்பட்டு ஒழுக பெறின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தகுதி அப்படிங்கிறது என்ன? தகுதி, ஒருத்தருடைய தகுதினா என்ன? ஒருத்தருடைய தகுதி அப்படின்னா அவங்களுடைய நிலைமை. இதில் இந்த தகுதிங்கிறது நிலைமைங்கிறது எந்த நிலைமையை குறிக்குது அப்படின்னா நடுநிலைமை. நடுநிலைமையாக நிற்கிறது அது ஒன்றே நன்று, அதுதான் நல்லது, அதான் நன்மை பயக்கும். எப்போ அப்படின்னா பகுதியான். இந்த பகுதி அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம்? பகுதி, ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவோம், அப்படி தானே? ஏதோ ஒரு பகுதி, ஏதோ ஒரு பகுதினா ஏதோ ஒரு பக்கச்சார்பு, ஒரு பக்கம், ஒரு பக்கமாக சார்ந்து நிற்கிறது. ஒரு நட்போ ஒரு பகைவரோ அப்படி ஏதோ ஒரு கேட்டகரி அவங்கள சார்ந்து அப்பாற்பட்டு, இந்த பார்ப்பட்டு அப்படிங்கிறது அப்பாற்பட்டு, அதை விட்டு விலகி ஒழுகப் பெறின். ஒழுகுதல் அப்படின்னா நடத்தல், நடத்தல், பெறுதின் அப்படின்னா பெறுதல். அப்போ யாரையோ ஒரு பக்கமாக நம்ம சார்ந்து இல்லாமல் இல்லாமல் பார்ப்பட்டுனா அதை விட்டு விலகி நிற்கும்போது விலகி நிற்கக்கூடிய அந்த நடுநிலைமை அப்படிங்கிறது அந்த ஒன்று தான் என்ன செய்யும் அப்படின்னா நன்மை பயக்கும். இருக்கிறதுலே சிறந்த அறம் அப்படிங்கிறது தான். அதாவது இடம்பொருள் பார்க்காம யார் யார் அப்படிங்கிறது பார்க்காம முறையான அந்த நீதி ஒழுக்கத்தை நம்மளால் பின்பற்ற முடியும்னா அந்த நடுநிலைமை அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே மிகச்சிறந்த அறம், ஒன்றே நன்று அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து இரண்டாவது குறள், செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. இதில் செப்பம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க? செப்பம் அப்படிங்கிறது ஒரு செம்மையான பண்பு. செம்மையான பண்பு அப்படிங்கிறது இங்கே என்ன? நடுவு நிலைமை. நடுநிலைமை நேர்மையான ஒரு பண்பு. அந்த அது உடையவனுடைய ஆக்கம், உடையவன் அந்த நடுநிலைமையாக இருக்கக்கூடியவனுடைய ஆக்கம் அப்படிங்கிறது செல்வம். அந்த செல்வம் என்ன செய்யுமா? சிதைவின்றி, அது வந்து சிதைவுறாது, அழியாது. அழியாமல் எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. எச்சம் அப்படிங்கிறது அவனுடைய எச்சம் அப்படிங்கிறது அவனுக்கு பின்வரக்கூடிய சந்ததியினர். அப்போ அவனுடைய பின்வரக்கூடிய சந்ததி அவங்களுக்கு ஏமாப்பு உடைத்து பாதுகாப்பாக இருக்கும். அப்போ நடுநிலைமை இருக்கவனுடைய செல்வம் அது ஒரு காலம் அழியாது. அவனுக்கு பின்வரக்கூடிய வழித்தோன்றர்கள், அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய பேர பிள்ளைகள், அவனுடைய ஜென்ரேஷனுக்காக அது என்ன செய்யும் அப்படின்னா அது வந்து இன்னும் பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இங்கே சொல்லியிருக்காங்க, நேர்மை உடையவனுடைய செல்வம் என்றைக்குமே குறைபடாது, அது அழியாது, சிதைவுபடாது, குறைபடாது. வழி வழியாக அவனுடைய அவனுடைய பின்னாடி வரக்கூடிய வழி, அவனுடைய வருங்கால சந்ததியினருக்கு எப்போதுமே ஏமாப்பு, ஏமாப்பு அப்படிங்கிறது என்ன? பாதுகாப்பு, துணை அப்படின்னு அர்த்தம். துணையாக நிற்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். மூன்றாவது குறள், நன்றே தரினும் நடுவி கந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்றே தரினும், இப்போ நன்றுங்கிறது என்ன? நன்மை தரும். தரினும் அப்படின்னா தர்றது. நன்மை தந்தாலும் நடுவி கந்தாம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்? நடுவு இகந்தாம்.
நடுவு இகந்து அப்படின்னா நடுவு நடுநிலைமையிலிருந்து இகந்து அப்படின்னா இகந்து அப்படின்னா விலகி போதல், தூரமாக போதல், அதை விட்டு தாண்டி போகுது. ஆக்கத்தை செல்வத்தை அன்றே அன்னைக்கே ஒழிய விடல், ஒழித்து விட வேண்டும். அதாவது இப்போ நடுநிலைமையை விட்டு அகந்து போகும் அகந்து போகும்போது அது நன்மையை தந்தா நன்மையை தந்துச்சுனாலும் செல்வத்தை தந்தாலும் அதை என்ன செய்யணும், அந்த செயலை அப்போவே என்ன செஞ்சு விடணும், ஒழித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். நடுநிலைமையை விட்டு விலகிறதுனால அது நமக்கு நன்மை பயக்கும் அப்படின்னா கூட அதை விட்டு விலகிடணும். அது எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அப்போவுமே விலகிடணும். அதுதான் எங்கள் குறளில் சொல்லியிருக்காங்க. நலமே தந்தாலும் நன்மையானதை தந்தாலும் நேர்மை இல்லாத செல்வத்தை என்ன செய்யணும், அப்போவுமே அதை இந்த இடத்துல என்ன செஞ்சிடணும், விட்டு விடணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து தக்கார். இப்போவுமே பார்த்து தக்கார்னா தகுதியுடையவர் அப்படின்னு அர்த்தம். தகுதி அப்படின்னு என்னது, நிலைமை. அப்போது ஒருத்தர் வந்து நடுநிலைமை, அதாவது நேர்மையானவரா இல்லை தகவிலர் நேர்மை இல்லாதவரா, நடுமை நடுநிலைமையை விட்டு தவறியவரா என்பது எப்படி கண்டுபிடிக்கலாம்? அவரவர் எச்சத்தால் காணப்படும். எச்சம் அப்படிங்கிறது என்ன, அவங்களுக்கு பின் வரக்கூடியது, அதான் அவங்க செயல் செய்து அவங்க செயலுக்கு பின்னாடி வரக்கூடியது. அப்போ அந்த செயல்களுடைய விளைவு அது என்னது, செயலோட விளைவு என்னவாக இருக்கும்? ஒன்று வந்து புகழ் வரும் அவங்களுக்கு, இல்லைன்னா பழி, அழியாத பழி வந்து சேரும். அவங்க ஒரு செயல் செய்கிறாங்க, அவங்க நடுநிலைமையாங்கிறது அவங்க செய்த செயலுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த பின்னாடி வரக்கூடிய புகழையோ எச்சத்தையோ பொறுத்து தான் என்ன செய்ய முடியும், காணப்படும். அவங்க கண்மை நல்லது செஞ்சுருந்தாங்க, நேர்மையாக இருந்தாங்க அப்படின்னா அது பிற்காலத்தில் கண்டிப்பாக அது தெரிஞ்சிடும், பேசப்படும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒரு நேர்மையானவர் நேர்மையற்றவர் அப்படிங்கிறது அவர் செய்யக்கூடிய செய்தினால அந்த செய்தியில் பின்னாடி வரக்கூடிய அந்த வழியினால் என்ன செய்ய முடியும், அறிய முடியும். இங்கே எச்சம்ங்கிறது எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவருக்கு பின்னாடி வரக்கூடிய சந்தையினரால் காணப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை பொருள் எப்படி எடுத்துக்கலாம், அவர் செஞ்ச செயலுடைய எச்சம், அந்த செயலுக்கு பின்னாடி வரக்கூடிய அது வந்து புகழோ பழியோ அவர் கண்டிப்பாக வந்து சேரும். இவர் செஞ்சார், இதை நல்லா செஞ்சார், இல்லை இவன் இப்படி செஞ்சான் அதனால் எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறது. அவன் நடுநிலைமே இல்லை, அவன் அந்த பக்கமாக சாஞ்சிட்டான் அப்படிங்கிறது எப்படினாலும் அந்த எச்சத்தினால என்ன செய்ய முடியும், காண முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து கேடும் பெருக்கமும் இல் அல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோருக்கு அணி. இந்த கோடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கோடு அப்படின்னா வளைந்தது. இப்போ கோட்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா வளைவாக இருக்குது, ஒரு பக்கமாக சாயிறது, அதான் கோடுதல். கோடுதல் அப்படிங்கிறது சாய்தல், ஒரு பக்கமாக சாய்தது வளையிறது அப்படின்னு அர்த்தம். கோடாமை அப்படின்னா எந்த பக்கமும் சாயாமல் நேராக ஒரு கோடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நேராக இருக்கிறத என்ன சொல்லுவாங்க, கோடாமை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கேடும் வரும் வாழ்க்கையில், கேடு இல் கேடு, கேடு அப்படிங்கிறது கெட்டது வரும், பெருக்கம் அதே மாதிரி செல்வம் வந்து பெருகிறதும் வரும். அப்போ ஒரு வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு எல்லாமே வரும், நல்லதும் வரும் கெட்டதும் வரும். இல் அல்ல, இல்லாமல் அல்ல, அந்த உலகத்தில் இல்லாமல் அல்ல. எப்படி கேடும் இருக்கும் பெருக்கமும் இருக்கும். அதை தான் இல் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லாமல் அல்ல, அது கேடும் பெருக்கும் இல்லாமல் அல்ல, எல்லாருக்குமே இருக்கும். அதுவும் வரும் இது வரும், எல்லார் வாழ்க்கையிலும் துன்பம் மட்டுமே வராது, சின்ன சின்ன இன்பங்களும் வரும் துன்பங்களும் வரும். அதான் சொல்கிறாரு, கேடும் வரும் பெருக்கமும் வரும். நெஞ்சத்து நெஞ்சத்து கோடாமை சான்றோருக்கு அணி. அது நிரந்தரம் கிடையாது. ஆனால் உள்ளத்தில் கோடாமை, அதாவது ஒரு பக்கமாக சாயாமல் இருக்கிறது தான் சான்றோருக்கு சிறந்தமாக ஒரு அணிகலன் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அதாவது இந்த உலகத்தில் அழிதல் ஆதல் இது எல்லாமே உலகத்தில் இயற்கை, எல்லாமே வந்து வந்து போகும். ஆனால் அதனால் ஒரு பக்கமாக மனம் சாயாமல் ஒரு பக்கமாக நேர்மையாக ஒரு பக்கமாக சாயாமல் நேர்மையாக நின்று நடுநிலைமையில் நிற்கிறது தான் இந்த உலகத்தில் சான்றோர்களுக்கு அணி, அழகானது விஷயம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த குறள் எட்டாவது ஆறாவது குறள், கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடு ஒரு ஈ அல்ல செய்யின். இப்போ தன் நெஞ்சத்துக்கு தன் நெஞ்சத்துக்கு தெரியணுமா, உள்ளத்துக்கு உள்ளத்தால் என்ன செய்யணும், நடுநிலைமை இல்லாத செஞ்சோம்னா அது என்ன செய்யும், தன்னை கேடு வல்னா வல்னா விரைந்துன்னு சொல்லுவாங்க, அப்படி தானே? கேடு விரைந்து யான் எனக்கு வரும் என்பதை அறிந்து செயல்படணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். சிறப்பாக சொல்லியிருப்பார். அதாவது தன் நெஞ்சத்தில் தன்னுடைய உள்ளத்தில் நடுநிலைமை இல்லாத அல்லாத செயல்களை செய்யும்போது கேடு விரைந்து யான் எனக்கு வரும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். அப்போது நெஞ்சம் தவறி நேர்மை தவறி ஒருத்தர் செயல்படும் போது கண்டிப்பாக கேடு வந்தே தீரும் அப்படின்னு அறிந்து கொள் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். அப்போ அதை செய்யக்கூடாது, செஞ்சால் கண்டிப்பாக கேடு வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீ நடுநிலைமை தவறிப்போ அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போ தவறக்கூடாது அப்படிங்கிறது அதோடைய பொருள். ஏழாவது குறள், கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் நன்றிக்கண் தங்கியான் வாழ்வு. இப்போ இங்கேருந்து குறள் எடுத்துக்கலாம். நடுவாக அப்படின்னா நேர்மையாக, நடுநிலைமையில் நன்றி கண், அதாவது நடுநிலைமையில் நின்று நிற்கக்கூடிய ஒருவருடைய நன்றிங்கிறது என்ன, நன்மை பயக்கக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடிய தங்கியான் வா அவனுடைய தாழ்வு. அப்போ நடுநிலைமையிலிருந்து நல்லது செய்யக்கூடியதனால ஒருத்தருக்கு தாழ்வு வரணும்னா கெடுவாக வையாது உலகம், அதை கேடுன்னு இந்த உலகம் அந்த தாழ்வை என்ன செய்யும், கேடு அப்படின்னு இந்த உலகம் வந்து எடுத்துக்கொள்ளாது. உலகம் அப்படிங்கிறது இங்கே சான்றோர்களை சொல்கிறாங்க. அதாவது நடுநிலைமையில இருந்து நன்மை செய்யும்போது அது அந்த நன்மை செய்யக்கூடியவனுடைய ஒரு தாழ்வு, அதனால் ஒரு தாழ்வு வருதுன்னா அது தாழ்வே கிடையாது, அது கண்டிப்பாக அது தாழ்வு கிடையாது, அது வந்து கேடுன்னு உலகம் நினைக்காது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். நேர்மையாக நின்றதுனால ஒரு தாழ்வு வந்துச்சுன்னா அது இந்த உலகம் வந்து தாழ்வாகவோ சீப்பாகவோ நினைக்காது, அது நன்மை செய்கிறதுனால அவருக்கு அந்த இது வந்திருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்து சமன் செய்து சீர் தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோருக்கு அணி. இப்போ இங்கே பார்த்துருக்கோம், சமன் செய்து, அதாவது ரெண்டு ஒரு ஒரு தராசு இருக்கும் அப்படின்னா அது ரெண்டு பக்கமும் என்ன செய்யும்? சமன் செய்யும். இதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி சமன் செஞ்சால் தான் நடுநிலைமையில் என்ன செய்யும்? நிற்கும். அப்போ அந்த சமன் செய்து சீர்தூக்கக்கூடிய இந்த கோல், கோல் அப்படிங்கிறது துலாக்கோல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அதை தராசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், துலாக்கோல். அந்த அதை மாதிரி என்ன இருக்கணும்? அமைந்து ஒரு பால் கோடாமை. அமைந்து ஒரு பால், ஒரு பால்னா ஒரு பக்கமாக ஒரு ஒரு பிரிவினர் சார்ந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? கோடாமை. கோடாமை அப்படின்னா அந்த வளையாமல் ஒரு பக்கமாக சாயாமல் இருக்கிறது தான் சான்றோருக்கு அணி. யாரை மாதிரி சான்றோர்கள் இருப்பாங்க அப்படின்னு கேட்கலாம். இந்த துலாக்கோல், துலாக்கோல் மாதிரி சமன் செய்து சீர்தூக்கக்கூடியவங்களாக இருக்கணும். ரெண்டு பக்கமும் எப்படின்னு சமமாக ஆராய்ந்து பார்க்கவங்களா இருக்கணுமே தவிர ஒரு பக்கமாக சாய்ந்து இருக்கக்கூடாது. இந்த துலாக்கோல் போல் சான்றோர்கள் இருக்கணும், நடுநிலைமையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சமமாக நிறு நிறு நின்று பின் நிற்கும் தராசு போல மனஞ்சாயாம நேர்மையே நடுநிலைமையாளர்களுக்கு அழகு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஒன்பதாவது குறள், சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்கோட்டம், கோட்டம் அப்படின்னது அப்பவுமே பார்த்தோம், வளைந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை உடையதான் கோட்டம் அப்படின்னு சொல்கிறோம். வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிறது அந்த பகுதி வந்து வளைந்த பகுதியாக இருக்கும், வள்ளுவர் கோட்டம். இலை அதை தான் இந்த கோட்டம் அப்படிங்கிறது பொதுவாக ஒரு வளைந்து இருக்க பகுதியை ஒரு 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 பகுதியை சொல்லுவாங்க. இல்லது செப்பம், செப்பம் அப்படிங்கிறது சொல்லுதல், செப்புதல் அப்படின்னு சொல்லுவோம்ல, சொல்லுதல். ஒரு தலையா உட்கோட்டம், உட்கோட்டம் அப்படின்னா உள்ளத்தில், கோட்டம் அப்படின்னா வளைந்து இருக்கிறது. அப்போது ஒரு தலையா ஒருத்தர் வந்து ஒரு தலையா ஒரு பக்கமாக யாரோ ஒருத்தருக்கு ஃபேவராக ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருக்கு உள்ள உள்ள கருத்துக்களை நம்ம கேட்கும்போது நமக்கு உள்ளத்தால் ஒரு பக்கமாக சாயாமல், அதை தான் இங்கே சொல்கிறாங்க, ஒரு ஒரு தலையாக உள்ளத்தால் கோட்டம் சாயாமல் இன்மை பெறின். இன்மை பெறின் அப்படின்னா அப்படி அப்படி இல்லாத ஒரு விஷயத்தை பெறும்போது, அதாவது ஒரு பக்கமாக சாயாமல் இருக்கும்போது சொற்கோட்டம், சொற்கள் வளையாமல் இல்லது செப்போம், சொற்களை அதாவது சொற்கள் வந்து ஒரு பக்கமாக சாயாமல் எப்படி இருக்கும்? நேர்மையாக இருக்கும். அதாவது நம்மளோட செயல் வந்து நம்ம செல் நம்முடைய சொல்லுலே வந்து தெரிஞ்சிடும் வள்ளுவர்னு சொல்கிறார். அப்போ உள்ளம் சிறிதும் சாயாமல் இருந்தால்தான் சொல்லக்கூடிய சொல் எப்படி இருக்கும்? நேர்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். உள்ளத்தில் நம்ம நே உள்ளத்தில் நம்ம வந்து ஒரு பக்கமாக சாயாமல் இருந்தோம்னா அது நம்ம சொல்லுலேயும் வெளிப்படும், நம்ம சொல்லுலேயும் அந்த நடுநிலைத்தன்மை வெளிப்படும். நீங்கள் உள்ளத்தால் எப்படி இருக்கீங்களோ அதுதான் சொல்லாக வெளியில் வரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்த குறள், அது அடிக்கடி கேட்ட குறள், வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய். வாணிகம் வணிகம் செய்வாருக்குன்னா வாணிகம் செய்யக்கூடிய தொழில் செய்வாங்க வணிகர்களுக்கு. வாணிகம் பேணி, அந்த வணிகத்தை பேணி காத்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது வணிகம் செய்கிறவங்களுக்கு வாணிகம் முறையாக வணிகம் செய்வது என்னவென்று பேணி காக்கிறது, அதை காக்கிறது என்ன அப்படின்னா பிறவும் தம போல் செய்யர். பிறவும் அப்படின்னா பிறருடையது அப்படின்னு எடுத்துக்கலாம். பிறரு பிறவும் தம போல், பிறரும் பிறருடைய பொருளும் தன்னுடைய பொருள் போல செய்யின், செய்தால் செய்ய வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். வாணிகம் எப்படி செய்யணும் அப்படின்னா பிறவும் தம போல் செய்யின் அப்படின்னா பிறர் இப்போ ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு வாணிகர் வந்து ஒரு சில்லறை வணிகர் வந்து மேலே உள்ள ஒரு வணிகர்கிட்ட வாங்கிட்டு வந்து தான் விற்பார். அப்போது இவர் இவர் வந்து அவங்ககிட்ட போய் வாங்கும்போது கரெக்டாக அந்த பொருளோட அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து தான் வாங்குவார். அப்படி தானே? அப்போ இவருக்கு ஒரு ஒரு பொருள் வாங்கும்போது எப்படி வாங்குவார்? எல்லாமே சரியாக இருக்கா, நல்ல பொருளாக தான் வாங்குவார். அப்போ இவர் கொடுக்கும்போதும் எப்படி கொடுக்கணும்? தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு அதே அளவில் நல்ல நேர்மையாக அந்த அந்த நேர்மையாக கொடுக்கணும், அளவு குறையாமல் கொடுக்கணும், அப்படி செய்யணும். அப்போது நான் எப்படி இருப்பேனோ அதை மாதிரி தான் மற்றவங்களும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்து செயல்பட வேண்டும். அப்படி தான் வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது பிறர் எப்படி பொருள் வாங்குவாங்க, அப்போ அப்போ நம்ம எப்படி பொருள் வாங்குவோமோ அதே மாதிரி தான் பிறர் வாங்குவாங்க அப்படிங்கிறத உணர்ந்து தான் எப்படி தான் ஒரு இடத்துல போய் வியாபாரம் பண்ணால் வியாபாரத்துலேருந்து வாங்கினா எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி இவர் வந்து பிறருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்கிறார். அப்போது விளைபொருளையும், அதாவது கொடுக்கக்கூடிய விளைபொருள், அதாவது த தான் கொடுக்கக்கூடிய ஒரு ரேட் வச்சு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளையும் கொள்பொருளாக மதித்தால், தான் இன்னொருத்தங்கிட்ட வாங்கினா எப்படி வாங்குவேன், அதை அந்த பொருளோட குவாலிட்டி பார்த்துட்டு, அந்த பொருளோட அளவு பார்த்துட்டு, எக்ஸ்பைரி டேட்டு பார்த்து எல்லாம் பார்த்து தான் வாங்குவோம். அப்படி மதித்தால் தான் ஒரு வணிகருக்கு வணிகர் செய்யக்கூடிய வணிகம் நல்ல வணிகம் செய்யக்கூடிய முறை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஸோ இதோட இந்த அதிகாரம் முடிந்தது. நன்றி.